ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். நாம் ரெகுலராக எப்போவுமே த்ரெட் ஒர்க் சேரீ தான் மோஸ்ட்லி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சேரீயில் சில்வர் ஜருகையை யூஸ் பண்ணி வீவ் பண்ண காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். டிசைன் வந்துங்க சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க. இதாங்க ப்ளவுஸு. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோடு வந்துருங்க, டெசல்ஸோடையும் வந்துடும். ரிச்சான முந்திங்க. சேரீ ஃபுல்லாமே இந்த புட்டா பாருங்க. ஒரு ரவுண்டுக்குள்ளே மாங்காய் இருக்கிற மாதிரியான டிசைன், சூப்பரான டிசைனுங்க. ரிச்சாக பார்டருங்க. நாலு இன்ச்சில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். எல்லா கலருமே பேஸ்டல் கலருங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு மூடி உடுத்திட்டு போகலாங்க, அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குது. இது எல்லாமே முதல் தரமான காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான ரொம்ப தரமான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லைட் கலருக்குமே இவ்வளோ அழகாக பிரைட்டாக தெரியுதுங்க சில்வர் ஜருகை. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பிஸ்கட் கலர் சாரீங்க. லைட் பிஸ்கட் கலர் சாரீக்கு இந்த சில்வர் ஜருகை அப்படியே ரொம்ப ரிச்சாக தெரியுது. ஒவ்வொரு கலருமே பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேரில் வந்தும் கூடி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த புடவையில உங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அந்த புடவையை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கே அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நேரில் வரணும் அவசியம் கூட கிடையாதுங்க. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் ஒரு புடவை எடுக்க வர்றவங்க கூடி ஒரு நாலு புடவை அஞ்சு புடவை அப்படி எடுத்துட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு எங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க நம்ம கிட்ட.
சாரீ ஃபுல்லாக ஜரி ஒர்க் வந்தாலும் இந்த புடவை ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்தி இருக்கிற ஃபீலே இருக்காது. இந்த புடவையோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. டிசைன்ஸ்க்கு வந்துங்க சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பிரிண்ட் கிடையாதுங்க, எல்லாமே வீவிங் டிசைன் தாங்க. புடவையோட லென்த் அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. அதனால எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆனியன் பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. இந்த கலருக்கு ஜருகு அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட அட்ரஸ்ங்க. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.